வணக்கம். இப்போ நான் எந்த இடத்துல இருக்கேன்னா, ஐயா சிலை இப்போ வந்து இந்த இடத்துல வைக்க போகிறாங்க. அந்த இடத்துல இருக்கு. இது முஷ்டக்குறிச்சிங்கிற ஒரு கிராமம். ஏழு ஏழு எட்டு வருஷம் மிகப்பெரிய போராட்டம். எல்லா போராட்டத்தையும் தாண்டி இன்றைக்கி அந்த மக்கள்லாம் பாருங்களேன், அவ்வளோ மணி வந்து மூணு ஆகுது. ஆனால் எந்த டயர்டும் ஆகாமல் இந்த ஐயாவோட திருமுகத்தை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நன்னாள் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் வீரப்பெருமாள் அவர்களுக்கு வந்து முக்கியமாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இந்த சிலை திறப்புலாவுக்காக அவர் நிறையா போராடி இருக்கார் ஏழு வருஷம். அதை தாண்டி இந்த ஊர் மக்களுடைய உழைப்பு மிகப்பெரியது. எல்லாத்துக்கும் இந்த விழா இந்த சிலை இங்கே வர்றது காரணமாக போராடிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறதுல கடமைப்பட்டிருக்கோம். இந்த இந்த ஊர் பொதுமக்களுக்கும், ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் வந்திருக்கிற தலைவருக்கும் நிர்வாகிகளுக்கும், அதை தாண்டி தேவரின் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த தை திருநாள் மிக அற்புதமாக இருக்கும். அதை விட தேவர் மீடியாவோட உழைப்பு மிக பெரிது. அவங்கள பாராட்டிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அவங்கள நம்ம அது பாராட்ட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க கடமை. நம்ம அவங்கள வந்து எப்போவுமே உறுதுணையாக இருந்தாலே போதும். அவங்களுக்கும் இந்த நேரத்தில் தை திருநாள் வாழ்த்துக்களை சொல்லி, இப்போ பாருங்களேன், சின்ன இந்த இடம் தான், அந்த இந்த இடத்துல நிற்கிற பாக்கியம் வந்து எனக்கு கிடைச்சதுக்கு ஐயாவுக்கு மிகப்பெரிய நான் புண்ணியம் செஞ்சுருக்கணும். இந்த இடத்துல என்ன சில ஒரு துளி இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே ஐயா வந்து அமர்ந்துருவார். இந்த ஊருக்கு இன்றிலிருந்து மிகப்பெரிய சந்தோஷம்தான். இந்த தை திருநாள் வந்து மிக அற்புதமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இயக்குனர் கேந்திர முனியசாமி. இந்த பாக்கியத்தை எனக்கு அளித்த ஐயாவுக்கு எப்பவும் கடமை உள்ள ஒரு பக்தனாக இருப்பேன் என்று உங்கள் முன் சத்தியம் செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.